பத்தடிக்கு ஒரு மரம் வச்சுருக்கீங்க.
பத்தடி.
ஆ, அதுதான் பத்தடி வரும்.
ஆ, பத்தடி வரும் தரம்.
இப்போ வந்து இதை நட்டு எவ்வளோ நாள் ஆகுமா?
போன வருஷம் பங்குனி சித்திரையில தான் நான் நட்டோம்.
ஏன்னா இப்போ இந்த தென்னைக்குள்ளே நீங்கள் வேறு பயிர் வச்சா வைக்க வராதுங்கிறதுக்காண்டி தான் இதை பண்ணியிருக்கிறீங்க.
ம், ஆமாம் ஆமாம். தென்னை கண்ணுனாலதே கண்ணு வைக்கணும், மாடு மேய்ச்சி போடுவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தே இந்த இது.
ஆ, ஆமாம். இது வந்து இப்போ நட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்கம்மா? இப்போ தார் போட இந்த மரம் நட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
வைகாசி. ம், வைகாசியிலேருந்து அது பத்து மாதம் வந்துச்சுங்க.
பத்து மாதம் பத்து மாதம் தான் தார் போட ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்,
ஆ, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து களைக்கொல்லி அதெல்லாம் எதுவும் அடிக்கலை இல்லை?
அதெல்லாம் என்னமே இல்லை.
களை வெட்டி இருக்கிறீங்க, உரம் வச்சுருக்கிறீங்க.
களை வெட்டினதே அஞ்சு ஆறு களை வெட்டிட்டு இப்போ இழுத்து கட்டி விட்டுருக்கு.
ஆ, எடுத்து கட்டி விட்டுருக்கீங்க.
ம், உரம் என்னமோ ஒரு ரெண்டு உரம் கலந்து வச்சு விட்டோம்னா பேர் தெரியல, பேர் தெரியல.
வேறு உரம் என்ன வச்சிங்க? ம், அது என்ன உரம்னு தெரியல.
வாங்கிட்டு சோய் மாமா இருக்கார்ல, அவர் காட்டுக்கு வச்சாரு.
ம், சரி.
அவர் மாதிரியே ஆயிரத்தி அறநூறுரூவாய் என்னமோ வாங்கிட்டு வந்து வச்சோம்னா மூணு உரம் கலந்து வச்சோம்.
ம், ஆ, இப்போ மூணு உரம் கலந்து வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், ரெண்டு மூட்டை அரை மூட்டை கலந்தது.
இப்போ இதுக்கு வந்து இப்போ இந்த இந்த நோய்க்கு முன்னாடி வந்து வேறு எதுக்காக மருந்து கரைச்சி அதெல்லாம் ஊற்றலை?
ம், இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்த மருந்துதே.
சூடோமோனஸ் சூடோமோனஸ் மட்டும் ஒன்று தான் கரைச்சி ஊற்றிருக்கிறீங்க.
ம், ஒன்று தான் ஊற்றிருக்குது. ஆமாம், இப்போ இழுத்து கட்டே ஆ இழுத்து கட்டே இல்லை.
அதுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ணல. வேறு மருந்து எதுவும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்களா?
அதில் என்னங்க இல்லை.
மருந்தெல்லாம் அடிக்கலை, மருந்து அடிக்கலாம்.
ம்,
உரம் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்புறமேல இந்த இது இப்போ இது உங்களுக்கு எப்படி நோயின்னு தெரியுதா?
ம், அந்த இது அதே அந்த நோய் சீக்கு மரம் சீக்கு மரம்னு எல்லா பேரும் சொல்றாங்க.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா நான் என்ன நான் என்ன கேட்குறேன்னா இப்போ மற்ற இலைக்கும் இந்த இலைக்கு வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது.
இப்போ ஒடிஞ்சு தொங்குனாலுமே சீக்கு மரங்கிறாங்க. ம், ஆமாம், காஞ்சி போய் பழுத்து போய் அப்படியே தொங்குது இல்லை
ஆ, காஞ்சு பழுத்திருக்கனால நோய் மரம்னு பண்ணுறீங்க.
நோய் மரம். ஆமாம்,
ஆனால் இந்த நோய் விழுந்த மரம் வந்து காய் தார் போடுதுங்களா?
இல்லை இல்லை, அதே அந்த அப்படியே நின்று வருங்க.
ம், தார் போட்டு காய் வந்து இந்த காயே இப்போ இதே போடலை, தாரே போடலை.
ஆஹா, காய் வரல, தாரே போடல, அப்படியே நின்று போகுது,
இந்த இந்த கொண்ட காய்ச்சல் ஆரம்பிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த உடனே மேலே வந்து தார் வர்றதில்லை.
அப்படியே நின்றுது. ஆமாம், அப்படியே நின்றுது.
அப்படியே தாரே போட்டாலுமே காய் வந்து கூடாது.
அது தார் போடவே இல்லைண்ணா, அப்படியே நிற்கிது.
தார் போ தார் போடவே இல்லை.
ம், இந்த அங்கே ஒரு மரத்துலதான் வெறும் தாரா இது பிஞ்சு கிஞ்சு எண்ணம் இல்லாமன்னா பூ அப்படியே தொங்குது.
ம் ஆ ஆ ஆ
அந்த என்னமோ கூ அப்படியே கூமுட்ட மாதிரி ஒரு மாதிரி இதா
ஆ அதாவது காய் ஊறாம.
ஆ ஊறாம அப்படியே இருக்குது.
ஆ, வேற வந்து இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சூடோமோனஸ்லாம் அப்ளை பண்ணி இந்த கண்ணுகளுக்கும் அந்த இப்போ கொடுத்துருக்க சூடோமோனஸ் அப்ளை பண்ணி ஊற்றிருக்கீங்களா?
எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டா ஊத்தியாச்சு.
சரிங்களா, நல்லது, அதுதான் நல்லது.
ஆ
அதாவது பொதுவாக வந்து வாழையில நோய் எப்போ தாக்கும்னா கிழங்கு பருவத்திலேருந்து நோய் தாக்கிட்டு வரும்.
ஆ சரி. ஆ,
இப்போ நமக்கு எப்போ தெரியும்னா அது தார் போடுற சமயத்தில் தான் அதோட நமக்கு அந்த பாதிப்பு வர்றது தார் போடுற சமயத்தில் தான் தெரியும்.
இப்ப தார் போடையிலே நமக்கு சீசனே தெரியுது. ஆமா, தார் போடையில தானே தெரியுது.
தார் போடும்போது தெரியும். அப்புறம் சில சமயங்களில் தார் போட்ட பின்னாடி காய் ஊறாது.
ஆ
காய் ஊறலைனாலும் நமக்கு அதை பற்றியான அப்போ அது அதுக்கு பின்னாடி எப்பவுமே மகசூல் வரும்போது வரலைனா தானே இதாக தெரியும்.
ஆமாண்ணா.
அது வரலையும் ஒன்றும் தெரியாது.
ஆ,
இந்த தார் இப்போ இப்போ போட்ட தாரா
அதுல இப்ப போட்டோம்.
இது நல்லா இருக்கு.
இது போ இது ஒண்ணு போட்டுருக்குது.
ஆ
இந்த இங்கே ஒரு தாருன்னா அப்படியே வெறும் இந்த சீப்பு வாழைக்காய் சீப்பே இல்லாம இந்த வெறும் தாரா போட்டுட்டு அப்படியே வெறும் மண்டையா.
ஆ ஆ ஆ ஆ. இந்த இந்த பக்கம்.